பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள் தமிழகம் எங்கும் ஆங்காங்கே நடந்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பாண்டிச்சேரியில் தற்பொழுது மக்கள் நீதி மய்யம் கட்சியினர் பொதுக்கூட்டம் நடத்தி வருகின்றனர். அந்த நேரலை காட்சிகளை இனி பார்ப்போம்.
நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
முனைவர் திரு அண்ணாமலை அவர்கள்.
வணக்கம். இந்த அழகான மேடையிலே வீற்றிருக்கும் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவரும் நாளைய தமிழக முதல்வருமான நம்மவருக்கு என் முதல் வணக்கம். மேலும் மேடையில் வீற்றிருக்கும் துணைத் தலைவர் டாக்டர் மகேந்திரன் அவர்களுக்கும் உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் தமிழகம் மற்றும் புதுவை சேர்ந்த வெற்றி வேட்பாளர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு கூடியிருக்கின்ற மைய உறவுகளே, உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. எங்கள் நம்மவர் தந்த மாற்றத்தின் வெற்றி இங்கே மக்களாக நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். நீங்களே அதற்கு சாட்சி என்று நினைக்கின்றேன். மாற்றம் மாற்றம் என்று ஒவ்வொருவரும் பேசிக் கொண்டிருக்கின்றோமே தவிர யாரும் நமது முதல் அடியை எடுத்து வைப்பதற்கு தயாராக இல்லை. ஏதோ ஒரு மூலையில் நானும் அப்படித்தான் முடங்கி கிடந்தேன், என்ன செய்வதென்று நினைத்து. நம்மவர் மிகவும் துணிச்சலாக எனக்கு என்ன கோபம் இருக்கிறதோ ஆதங்கப்படுகின்றனோ அதை அப்படியே வெளிப்படுத்தினார் எனக்கு புரிந்த மொழியில். அன்றுதான் நான் முடிவு செய்தேன், என் வாழ்க்கையில் எனக்கு ஒரு குரு இருக்கிறார் என்று சொன்னால் அது நம்மவரை தவிர வேறு யாரும் இருக்கவே முடியாது. முன்னரே ஒரு அன்பர் சொல்லியது போல ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு நம்மவர் இருக்கிறார். அவர்கள் எல்லாரும் வெளிவர காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள் மக்கள் நீதி மய்யத்தின் பலம் என்னவென்று.
எனக்கு தலைவரிடம் மிகவும் பிடித்தது அவருடைய நிமிர்ந்த நடை, நேர்மை, ஆளுமை திறன். உண்மையிலே சார், உங்கள்கிட்ட காப்பி பேஸ்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் சார். எங்களை போன்ற இளைஞர்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். அவர் எங்கள் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கைக்கு என்றென்றும் கடமைப்பட்டவராயிருப்போம். எனக்கு கடலூர் பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக தலைவர் வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். கடலூர் மாவட்டத்தின் பிரச்சனைகளை அலசி பார்த்து கொண்டிருக்கின்றேன். மிகவும் துடிப்போடு இருக்கின்றேன், ஏதாவது இந்த சமூகத்துக்கு செய்ய வேண்டும் என்று. திட்டக்குடியில் ஆரம்பித்து விருத்தாச்சலம், குறிஞ்சிப்பாடி, கடலூர், நெய்வேலி, பண்ருட்டி வரையிலும் ஏகப்பட்ட பிரச்சனைகள். இதற்கு முன்பிருந்த எம்பிக்கெல்லாம் என்னதான் பண்ணாங்க? தூங்கிட்டாங்களா? ஒன்னும் தெரியல. மக்கள் நீதி மையத்திட்ட ஆட்சியை கொடுத்து பாருங்க. நீங்கள் கேட்கின்ற, நீங்கள் எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் மிக சிறப்பாக செய்ய முடியும். வெல்லிங்டன் என்று ஒரு திட்டம் இருந்திருக்கிறது திட்டக்குடியில், கிடப்பில் போட்டு விட்டார்கள். செராமிக் இண்டஸ்ட்ரி விருத்தாச்சலத்துல, அதே மாதிரி சூரியகாந்தி எண்ணெய் எடுக்கிற ஆலைகள் எல்லாம் மூடப்பட்டது. கடலூர்ல மெடிக்கல் காலேஜே காணோம், தேடிக்கிட்டே இருக்காங்க, கிணத்த காணாங்கிற மாதிரி தேடுறாங்க பல வருஷமா. அன்பான மக்களுக்கு ஒரு வேண்டுகோள், தயவு செய்து உங்கள் வாக்குகளை, பொன்னான வாக்குகளை மக்கள் நீதி மையத்திற்கு தாருங்கள். எங்கள் பலம் என்னவென்று காட்டுகிறோம். எல்லோரும் செய்கிறோம், முயற்சி பண்றோம், அழுத்தம் கொடுப்போம்னு சொல்லும்போது செய்து முடிப்போம் என்று எங்கள் நம்மவர் சொல்லுகிறார். அவரோடு சேர்ந்து பயணிப்பதற்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். தயவு செய்து உங்கள் கரங்களை எங்களோடு சேருங்கள், எங்கள் கரத்தை வலுப்படுத்துங்கள். நம் அனைவரின் குரலையும் பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒலிக்கச் செய்வோம். வெற்றி நமதே, நாளை நமதே என்று கூறி எல்லோருக்கும் நன்றி கூறி இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் பாராட்டி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நாளை நமதே. இனி.
நம் விரலில் வைக்கும் மை வெறும் புள்ளிகளை பெரும் புள்ளிகளாக மாற்ற விரலில் வைக்கும் மை அல்ல, அது நம் எதிர்காலத்தின் அடையாளம். நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பி புதுச்சேரி மாநிலத்தின் உரிமைகளை மீட்டெடுக்க வாக்களிப்பீர் டார்ச் லைட் சின்னத்தில். அடுத்து நம்முடைய புதுச்சேரி மாநில மக்கள் நீதி மையத்தின் பொருளாளர், வழக்குரைஞர், சிந்தனையாளர், கட்டுரையாளர் திரு தாமோ தமிழரசன் அவர்கள் உரை வழங்குவார்கள்.
மேடையிலே அமர்ந்திருக்கும் வருங்கால தமிழக முதல்வர் நம்மவர் அவர்களுக்கும் மற்றும் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கும் பல்வேறு நாடாளுமன்ற நாடாளுமன்றத்திலே போட்டியிடும் வேட்பாளர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தற்பொழுது புதுச்சேரியிலே சட்டமன்றத்தை பொறுத்தவரையில் காங்கிரஸ் கட்சி ஆளும் கட்சியாகவும், பாராளுமன்றத்தில் பாஜக தலைமையில் என்ஆர் காங்கிரஸ் ஆளும் கட்சியாகவும் இருந்து வருகின்றது. இந்த இரண்டு கட்சிகளும் ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து ஆளுக்கு ஒரு இடத்தில் ஆளுங்கட்சியாக இருந்து வந்தபொழுதும் மக்கள் மீது சிறிதும் அக்கறை காட்டவில்லை. இவர்கள் ஒருவரை ஒருவர் பழிவாங்கும் நோக்கத்தோடு கடந்த ஏழு ஆண்ட ஆண்டுகளாக மக்களை வஞ்சித்து வருகின்றார்கள். மாண்புமிகு என்ஆர் தலைமையில் புதுச்சேரியில் ஆட்சி நடந்த பொழுது அப்பொழுது மத்திய அமைச்சராக இருந்த மாண்புமிகு திரு நாராயணசாமி அவர்கள் என்ஆர் அவர்களை பழிவாங்கும் நோக்கத்தோடு மக்கள் நல தட்டங்கள் திட்டங்களை தடுத்தார். தற்பொழுது திரு நாரா நாராயணசாமி அவர்களின் தலைமையில் ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது மத்தியிலே ஆளும் கட்சியாக இருக்கின்ற என்ஆர் காங்கிரஸ் முதல்வர் திரு நாராயணசாமியை பழிவாங்கும் நோக்கத்தோடு மக்கள் நல திட்டங்களை கவர்னரின் உதவியோடு தடுத்து வருவதோடு எதிர்க்கட்சியாக கடந்த இரண்டரை ஆண்டுகளாக எதையும் மக்களுக்காக செய்யவில்லை. இப்படி கடந்த ஏழு வருடமாக நடந்து வரும் காங்கிரஸ் என்ஆர் காங்கிரஸ் ஆட்சியில் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் முறையாக போடப்படவில்லை, ரேஷனில் அரிசி எல்லா மாதமும் சரியாக போடப்படவில்லை, முதியோர் உதவித்தொகை சரியாக வழங்கப்படவில்லை. அரசுக்கு எதிராக மக்கள் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது எதிர்க்கட்சி தலைவர் என்ஆர் அவர்கள் கவலைப்படாமல் வீட்டிலே ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். ஆனால் தற்பொழுது தேர்தல் வந்தவுடன் மக்களுக்காக நீலி கண்ணீர் வடிப்பதாக நாடகமாடி உங்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். இப்படி மாறி மாறி தங்களுக்குள் அதிகார போட்டியை நடத்தி வாக்களித்த மக்களை பற்றி கவலைப்படாமல் மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கும் இவர்களில் ஒருவர் மக்கள் முதல்வர், மற்றொருவர் புரட்சி முதல்வர். இப்படி மத்தியிலே ஆளுங்கட்சியாக இருக்கும் என்ஆர் காங்கிரஸ் நினைத்திருந்தால் மத்திய அரசின் மூலம் கவர்னருக்கு அழுத்தத்தை கொடுத்து மக்கள் நல திட்டங்களை தற்பொழுது செய்திருக்க முடியும். ஆனால் அவர் அவ்வாறு செய்யவில்லை. இப்படி ஒருவரை ஒருவர் போட்டி போட்டுக்கொண்டு மக்களை வஞ்சித்து கொண்டு இருக்கும் இவர்கள் இருவரும் தற்பொழுது எந்த நம்பிக்கையில் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால், இலவசம் அல்லது ஓட்டுக்காக கொடுக்கப்படும் பணம். இந்த இலவசமானாலும் ஓட்டுக்காக கொடுக்கப்படும் பணமானாலும் அது எதற்காக கொடுக்கப்படுகிறது என்றால், அவர்கள் செய்த தவறை மற மறைப்பதற்காக உங்களுக்காக கொடுக்கப்படுகின்ற லஞ்சம். தயவு செய்து யார் பணம் கொடுத்தாலும் அவர்கள் முகத்திலே விட்டெறிந்துவிட்டு நம்முடைய டார்ச் லைட் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் நம்முடைய டாக்டர் எம்ஏஎஸ் அவர்களை வெற்றி பெறச் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இப்படி காங்கிரசும் என்ஆர் காங்கிரசும் இடையிலான போட்டி ஒருபுறம் இருக்கும் பொழுது நம்மவர் நம்மவர் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு வேட்பாளரை உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார் என்றால், இவர் நம்மவரை போன்றே தன்னுடைய உடலையும் கண்ணையும் மக்களுக்காக தானம் செய்தவர். அரசியல் ஆதாயத்திற்காக அரசியலுக்கு வராத நம்மவரை போன்றே அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்முடைய உறுப்பினரும் இருக்கின்றார். மேலும் நம்மவர் அவர்கள் நற்பணி இயக்கங்கள் மூலமாக செய்த மக்கள் நல திட்டங்கள் எண்ணில் அடங்காதவை. நம்மவர்கள் நம்மவர் அவர்களால் அடையாளம் காணப்பட்ட நமது புதுச்சேரியின் மக் வேட்பாளர் டாக்டர் எம் ஏ எஸ் சுப்பிரமணியன் அவர்கள் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுதும் ஊழல் கடை கரைபடியாதவர் என்பதை இந்த புதுச்சேரி அறிந்திருக்கிறது. எம்எல்ஏவாக இருந்த காலத்திலும் மக்களுக்கு தன்னுடைய சேவையை தொடர்ந்து தொடர்ந்திட இலவச புற்றுநோய் மருத்துவமனையை நிறுவி அதன் மூலமாக வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள நூறு பேருக்கு ஐந்து லட்சம் ரூபாயும், ஐநூறு நபர்களுக்கு இரண்டரை லட்சம் ரூபாயும், ஆயிரம் பேருக்கு ஒரு லட்சம் ரூபாயும் மருத்துவ வசதிக்காக மத்திய மாநில அரசுகளிடமிருந்து பெற்று தந்து அதிகாரத்தில் இல்லாத பொழுதும் மக்கள் சேவையை தொடர்ந்து செய்து வருபவர். இப்படி இப்படிப்பட்ட சூழலில் கட்சிகள் அனைத்தும் பாராளுமன்ற தேர்தலில் உங்கள் வாக்குகளை வாங்க இலவசங்களோடு பணத்தோடும் உங்கள் வீடு தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடம் என் ஓட்டு என்னுடைய உரிமை என்று கூறி அவர்களை திருப்பி அனுப்பி மக்கள் நீதி மையத்திற்கு டார்ச்லைட் சின்னத்தில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை வழங்கி மக்களுக்கு நீதி கிடைத்திட செய்திட வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பொதுமக்களே, தொழிலாளர் தோழர்களே, பட்டதாரி இளைஞர்களே, உங்கள் சிந்தனைக்கு அறுபது ஆண்டுகள் புதுச்சேரியை ஆண்ட கட்சிகளால் ஒரே ஒரு ஐடி பார்க்கை கூட உருவாக்க முடியவில்லை. அரும்பார்த்தபுரம் மேம்பாலம் என்றுதான் நிறைவு பெறும். கடலூர் புதுச்சேரி ரயில் திட்டம் அவ்வப்போது பத்திரிகையில், அது எப்பொழுதுதான் வரும்? சிந்திக்க வேண்டுகிறோம். மாற்றம் தேவை. மாற்றம் அது மக்கள் நீதி மையத்தின் மாற்றமாகவே இருக்கும். நமக்கான கட்சி அதுவே மக்கள் நீதி மய்யம். நமது சின்னம், நமது சின்னம் டார்ச் லைட். அடுத்து நம்மை சிந்திக்க வைக்க வருகிறார் மக்கள் நீதி மையத்தின் சிறப்பு பேச்சாளர் திருமதி ஸ்ரீபிரியா அவர்கள்.
தம்பி. மேடையில் அமர்ந்திருக்கும் எங்கள் மரியாதைக்கும் அன்பிற்கும் உரிய தலைவர் நம்மவர் அவர்களுக்கும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் புதுச்சேரி மக்கள் நீதி மையத்தின் உறவுகளுக்கும் மற்றும் மக்கள் நீதி மையத்தின் உணர்வுகளை புரிந்து கொண்டு இங்கு வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதும் எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு வரும் சமயம் குறைந்த நேரத்தில் குறுகிய காலத்தில் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொள்வார்கள். மனதில் நிறைய இருக்கிறது, இருந்தாலும் அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்கி என்னால் முடிந்த அளவு சுருக்க எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். மக்கள் நீதி மய்யம் துவங்கி பதிமூன்று மாதங்கள் ஆகிறது. அதற்குள் தேர்தலை நாம் சந்திக்கிறோம் என்றால் உலக நாயகனாக மக்களின் மனதில் ஒரு குழந்தையாக துவங்கி இருந்த நம்மவர் தனது தைரியமான உரத்த குரலில் மக்களுக்கு ஏற்படும் அநீதிகளை எடுத்து கூறி மக்களின் மனதில் நிறைந்திருக்கிறார் என்று அவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளியாக இருப்பார். அதற்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். இங்கு நான் வந்ததும் புதுச்சேரியை சேர்ந்தவர்களிடம் இங்கு என்னென்ன பிரச்சனை என்று கேட்டால், இங்கும் பாலியல் தொல்லை, இங்கும் பெண்களுக்கு சமத்துவம் இல்லை, மனம் வேதனையாக இருக்கிறது. நான் நினைத்தேன் இங்கு பெண் ஆளுநர் இருக்கிறார், பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்று நினைத்தால் அவர் முதலமைச்சருடன் சண்டை போட்டுக் கொள்ளவே நேரம் போதவில்லை என்று அறிகிறேன். இங்கு கூறினார்கள் இரண்டு சாமிகள் அடித்துக் கொள்கிறார்கள் என்று. அங்கு சென்னையிலும் ஒரு சாமி. தயவு செய்து இந்த போலி சாமிகளை நம்பாதீர்கள். மக்களுக்காக உழைக்கும் நம் கண்ணுக்கு தெரிந்த மனிதனை நம்புங்கள். ஒரு பொங்கு தமிழனை நம்புங்கள். பொங்கு தமிழருக்கு இன்னல் விளைத்தால் என்ன நடக்கும்?
சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு என்று பாவேந்தர் பாடியிருக்கிறார். புதுச்சேரியை சேர்ந்த கவிஞர். நான் பாதி சொன்னா மிச்சம் நீங்க சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன், பரவாயில்ல, அது முழுக்க சொல்ற வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்கு நன்றி. பெண்களுக்கான முன்னேற்றம் நிச்சயமாக மக்கள் நீதி மய்யம் வந்தால் கண்டிப்பாக பெண்களுக்கு முன்னேற்றம் இருக்கும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும். எங்கள் தேர்தல், நமது தேர்தல் அறிக்கையில் பார்த்தீர்கள் என்றால் பெண்களுக்கென்று ஒரு தனி காவல்துறை, அவர்கள் தலைமையில் அது நடக்கும். அடுத்து சொத்தில் பெண்களுக்கு சரி பங்கு உண்டு என்ற சட்டம் இருந்தாலும் அது நிறைவேற்றப்படவில்லை, அது நிறைவேற்றப்படும். நீங்கள் பெண்களுக்கு இளகிய மனம், அந்த சொத்தை ஒரு தம்பியோ அண்ணனோ எனக்கு கொடுத்துவிடு என்று கேட்டால் கொடுத்து விடுவோம். ஆனால் இனி மக்கள் நீதி மய்யம் ஆட்சிக்கு வருமே ஆனால் நீங்கள் நினைத்தால் இன்னொரு பெண்ணுக்கு தான் அதை கொடுக்கலாம். உங்கள் தாய்க்கு கொடுங்கள், தங்கைக்கு கொடுங்கள், மகளுக்கு கொடுங்கள், அன்னிக்கு கொடுங்கள். இன்னொரு பெண்ணின் வாழ்க்கையை ஒரு பெண் தான் முன்னேற்ற முடியும். அதை மனதில் கொள்ளுங்கள். பெண்களுக்கு நிச்சயமாக சம பங்கு, அனைத்திலும் சமம் என்ற நிலை வேண்டுமென்றால் மக்கள் நீதி மய்யம் வர வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் டார்ச் லைட் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். யாரும் பெண்கள் அரசியலை தவிர்க்கவே கூடாது. நீங்கள் தவிர்த்தீர்கள் என்றால் தவிர்க்கப்பட வேண்டியவர்கள் ஆட்சிக்கு வந்து விடுவார்கள். அது நமக்கு, நம் எதிர்காலத்திற்கு குந்தகம் விளைவிக்கும். பெண்கள் நினைத்தால் மாற்றத்தை கண்டிப்பாக உண்டாக்க முடியும். ஆகையினால் பெண்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள், உங்களைப் போல் எனக்கும் அரசியலில் சமபங்கு உண்டு.
நாளை நமதே.
வணக்கம், எனது பெயர் குருவையா. நான் ஒரு ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி. என்னுடைய முப்பத்தைந்து வருட கால அனுபவத்தில் பல வழக்குகளை சந்தித்திருக்கிறேன், தீர்ப்பும் வழங்கியிருக்கின்றேன். இருந்தபோதும் ஒரு சாதாரண மனிதனுக்குள்ளே இருக்கும் கேள்வியும் கோபமும் என் மனதினுள்ளே இருந்து கொண்டே இருக்கின்றது. அந்த கேள்விகளை கேட்டு கோபத்தை தணித்துக் கொள்வதற்கான பயணம்தான் இந்த அரசியல் தொடக்கம். நம்ம நாட்டில் மக்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளில் முக்கியமான பிரச்சனைகளான சுகாதாரம், கல்வி, மருத்துவம், விவசாயம், குடிநீர், அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்மாலேயும் தீர்வு காண முடியும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்திலையும் கோபத்திலையும் தான் நான் அரசியலுக்கு வந்தேன். நான் நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். தினக்கூலி அடிப்படையில் வேலை செய்யக்கூடிய அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நிறைந்த ஒரு மாவட்டம் நாகப்பட்டினம் மாவட்டம். மழைக்காலங்களில் வெள்ளம் வந்தாலும் சரி, புயல் அடித்தாலும் சரி, நாகை மாவட்ட மக்கள் மிகவும் பாதிப்புக்குள்ளாகின்றார்கள்.
நீங்க சமூக விரோதம் இல்லாமல் அழுத்தமான ஒரு போராட்டத்தை பார்க்க வேண்டும் என்றால் நீங்க வாங்க, இங்க டெல்டா மாவட்டத்துக்கு வந்து பாருங்க.
வயசுக்கு நாலு நாளாக கஞ்சி ஊற்றலப்பா அரசாங்கம் எங்களுக்கு. எங்கள் மீனவர் வந்து நம்ம நாலு நாள் சென்று அரை உசிரா போன மாதிரி தண்ணி.
இது நாட்டின் ஒரு முக்கியமாக ப- பகுதி. தமிழகம் புறந்தள்ளப்பட்ட ஒரு பகுதியாக இருந்துவிடக்கூடாது நாட்டில் என்பது எங்களுடைய கோபம், ஆதங்கம்.
நிரந்தர தீர்வு காணாமல் தற்காலிக தீர்வு மட்டுமே அவர்களுக்கு செய்து கொடுக்கின்றார்கள். அவர் ஏன் அதை செய்யலை, இவர் ஏன் அதை செய்யலை என்று குறை சொல்வதை விட அந்த குறையை தீர்க்கும் இடத்தில் நாங்கள் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். உங்கள் பையில் பணம் வைக்கிறாங்கன்னு சொல்லி விரலில் மை வைக்க விட்டுறாதீங்க. வாக்குச்சீட்டை வர்த்தக சீட்டாக மாற்றிடாதீங்க. தலைமகனை தேடுங்க, விலைமகனை தேடாதீங்க. மக்களுக்காக மக்கள் நீதி மய்யம்.